ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசியில் பஞ்சு மாதிரியான இட்லி எப்படி நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது, அதுக்கு எப்படிலாம் எந்த அளவுக்கு அரிசி ஊற வைக்கணும், எந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி எடுக்கணும் அப்படிங்கிறது நான் வீடியோ ஃபுல்லாக ரொம்ப தெளிவாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி பஞ்சு மாதிரி இட்லி ரேஷன் அரிசியில் செய்யலாம். இன்றைக்கி ரேஷன் புழுங்கரிசி, ரேஷன் பச்சரிசி ஒன்லி எல்லாமே ரேஷன் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். நான் வேறு எதுவுமே எந்த அரிசியும் நான் தனியாக எதுவும் சேர்க்கலை. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் வந்து வீட்டில் இட்லி தோசை ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்துச்சு அப்படின்னா அந்த ரேஷன் அரிசியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு. அப்படியே கையில் வந்து எடுத்தோம்னாலே ஒரு 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட ஒரு 10 இட்லி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு இருக்கும். இப்போ இது எப்படியெல்லாம் அரிசி ஊற வைக்கணுங்கிறத ஃபஸ்ட்லேருந்து பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், ரேஷனில் ஒரு சில பேர் சொல்லுவாங்க புழுங்கல் அரிசி வந்து நல்லா குண்டரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு. ஆனால் வந்து நான் இந்த அரிசியில் கொஞ்சம் நீள நீளமாக இருக்கிற அரிசி தான் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இட்லி வந்தது. இப்போது ஒரே மாதிரி அளவுகளில் அளக்கிறக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஒரு கப்போ இல்லைன்னா நீங்கள் கிளாஸோ ஏதோ எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பில் 3 கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு பாத்திரத்தில் வந்து நான் அளந்துட்டு சேர்க்குறேன். நீங்கள் எது சேர்த்தாலும் இந்த அளவை நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க, சூப்பராக வரும். இப்போது 3 கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி சேர்த்தாச்சு. இப்போ 1 கப் அளவுக்கு ரேஷனில் வாங்கின பச்சரிசி வந்து நான் இது கூடவே வந்து சேர்க்குறேன். இப்போ மொத்தமாக 4 கப் அளவுக்கு நம்ம அரிசி சேர்த்துருக்கோம். 3 கப்பு புழுங்கல் அரிசி, 1 கப்பு பச்சரிசி நான் சேர்த்துருக்கேன். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு உளுந்து வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இதில் வெந்தயம் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சரிசி, உளுந்து, அரிசி ஐட்டங்கள் அவ்வளோதான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து இந்த அளவு மட்டும் சேருங்க போதும். ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா 2-3 தடவை தண்ணி சேர்த்து நல்லா கை வச்சு நல்லா வந்து அமுத்தி கொடுத்து கொடுத்து நல்லா அரிசியை களைஞ்சி எடுக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள அழுக்கு, மண், தூசி எதுவாக இருந்தாலும் வந்துடும். இப்போ நீங்கள் கடையில் வாங்கின அரிசியாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 தடவை களைஞ்சாலே சுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். ரேஷன் அரிசி வந்து நான் வந்து தப்பாக சொல்லலை, ஆனால் 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் களைஞ்சி எடுத்துட்டிங்கன்னா அரிசி வந்து கடையில் வாங்கின அரிசி மாதிரியே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தும் நல்லா களைஞ்சி எடுப்பேன். இப்போ நல்லா களைஞ்சி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு வெது வெதுப்பான சுடு தண்ணி நான் சேர்த்து ஊற வைக்கிறேன். இதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி கொதிக்கக்கூடாது, ஆனால் வெது வெதுப்பாக இருக்கணும். இப்போ அந்த அரிசியெல்லாம் ஊறிட்டுருக்கட்டும். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அவல் எடுத்திருக்கேன். அந்த அவல் வந்து இப்போ ஊற வைக்கக்கூடாது. அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும்.
இப்போ இந்த அரிசி, பச்சரிசி, உளுந்து எல்லாமே நான் 3 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ அவலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். அதுவும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ அரிசியை நல்லா அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கிரைண்டரில் வந்து சேர்த்து நம்ம அரைக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து அரிசி, இந்த உளுந்து, பச்சரிசிலாம் போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பாதி அளவு நல்லா அரைஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவல் சேர்த்து நீங்கள் நல்லா அரைச்சிக்கலாம். மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, கொஞ்சமாக கொரகொரப்பாக இருக்கணும், அதுதான் பக்குவம். இப்போ மாவெல்லாம் அரைச்சி ஒரு பெரிய ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு கேப்பு விட்டு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் கல் உப்பு சேர்க்குறவங்களா இருந்துச்சுன்னா மாவு வந்து நம்ம அரிசியெல்லாம் அரைக்கிறோம்ல, அப்போவே தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பொடி உப்பு சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மாவில் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அது கை வச்சு தாங்க நல்லா கரைக்கணும், அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். இப்போ மாவு நல்லா உப்பெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுட்டேன். பாருங்கள் எந்த அளவு இருக்குன்னு மூடி போட்டு வச்சுக்கிறேன். நான் திறந்து காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கேப்பு விட்டு தான் நான் மாவு இருக்குன்னு. இதை வந்து காலையில் பொங்கி வரும். பொங்கி வரும்போது எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ காலையில் கரெக்டாக மணி வந்து 6 மணி ஆயிடுச்சு. எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு. நைட்டு நான் இது வந்து மாவு அரைச்சி கரைச்சி வைக்கும்போது 10 மணிக்கு தான் நான் கரைச்சி வச்சேன். காலையில் 6 மணிக்கெல்லாம் பசங்க ஸ்கூல் போகிறதுக்காக நம்ம இட்லி செய்யலாம் அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணேன். எப்படி பொங்கி வந்திருக்குன்னு இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஆனால் அந்த பாத்திரத்தை விட்டு கீழே வந்துடும் போல இருக்குது மாவு. அந்த அளவுக்கு நல்லாவே பொங்கிருச்சு. இப்போது கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, மாவு வந்து இந்த அளவுக்கான கரெக்டாக இருந்தால் தான் இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி வரும். இது ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லினே சொல்ல மாட்டாங்க. கலரும் சரி, ரெண்டாவது அந்த டேஸ்ட்டும் சரி நல்லா இருந்துச்சு. இந்த வெந்தயம் அவல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இட்லி. இப்போ நான் வந்து எப்போவுமே இட்லி தட்டில் துணி விரித்து தான் நான் இட்லி வேக வைப்பேன். நீங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து எண்ணெய் வந்து லைட்டாக அப்படியே தடவிட்டு இட்லி ஊற்றி வைப்பாங்க. நீங்கள் வீட்டில் வந்து எப்படி இட்லி அவிப்பீங்களோ அந்த மெத்தடை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போது எல்லா அந்த குழியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் இட்லி அவிக்கும்போது ஒரு சூப்பரான விஷயம் இந்த மாவு கூட சேர்த்து வேக வைப்பேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து சேர்ப்பேன். இது வந்து அப்படியே நம்ம சாப்பிடும்போது கருவேப்பிலை வந்து வயிற்றுக்குள்ளே போன மாதிரியும் இருக்கும். இட்லி வந்து அந்த கருவேப்பிலையோட வாசனை வந்து நல்லா கமகமன்னு இருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நிறைய பேர் ட்ரை பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னோடய வீட்டில் நான் எப்போ இட்லி ரெடி பண்ணாலும் இந்த மாதிரி தான் நான் செய்வேன். இப்போ 2 கிளாஸ் தண்ணி வச்சு இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி வந்து நல்லா அந்த மாதிரி கொதிக்கணும். அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லி ஊற்றி வேக வச்சாதான் இட்லி வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே கிடைக்கும். இது ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து எனக்கு ஒருத்தவங்க எனக்கு சொன்னது. நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூடி போட்டுட்டு ஒரு 4 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். நீங்கள் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டில் வச்சதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கணும், சிம் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது.
அப்படி கொதிச்சதுன்னா அந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த சேஃப் ரவுண்ட் சேஃபை விட கொஞ்சம் வந்து சேக்காயிடும் ஒரு சில இட்லி பாத்திரத்தில். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். மேலே தண்ணி தெளிச்சுட்டு அந்த இட்லியை வந்து நம்ம வேறு ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிக்க போகிறோம். இப்போ மாற்றிக்கலாம். இப்போ வந்து தட்டில் மாற்றிட்டு மறுபடியும் அந்த துணி மேலே வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து துணியில் ஒட்டாமல் நல்லா அதே சூப்பரான அந்த சைஸில் வந்து சேஃப்க்கும் நமக்கு கிடைக்கும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நான் புதுசாக சமையல் பண்ணுவாங்க, புதுசாக வந்து இப்போ இட்லி இப்போ கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பாங்க, இல்லைனா பேச்சுலராக இருப்பாங்க. அவங்களாம் வந்து இட்லி ரெடி பண்ணும்போது இது வந்து ஒரு குட்டி குட்டியான ஒரு டிப்ஸு தான். அதை நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி தெளித்ததுக்கு அப்புறமா நான் துணியை எடுக்கிறேன் பாருங்கள். அந்த அந்த சேஃப் வந்து ரவுண்ட் சேஃபு எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே மல்லிப்பூ மாதிரி. இதை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு வந்து ரேஷன் அரிசியில் செஞ்சது மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இல்லை தானே? அவ்வளோ சூப்பராக நல்லா விழுவிழுன்னு இருக்கும். இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சட்னி, சாம்பார் உங்களுக்கு என்ன நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்களோ ட்ரை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ரேஷன் அரிசியில் வந்து இட்லி வந்து ரெடி பண்ணுறது, மாவு எப்படி அரிசி ஊற வைக்கிறது, மாவு எப்படி அரைக்கிறது, இதை மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு சட்னி சாம்பார் எதுவும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் மாதிரியான சட்னி சாம்பார் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து அடுக்கி வச்சுக்கலாம். கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு வேக வச்சதுனால அப்படியே இட்லி வந்து அப்படியே கம கம கமன்னு இருந்தது. இப்போ உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் இட்லி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அசந்து போயிடுவாங்க. அவங்க வேறு எந்த வீட்டுக்கு நீங்கள் அவங்க கெஸ்ட்டாக போனாலும் உங்களோட இட்லியை தான் பாராட்டுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாஃப்டாக. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ரேஷன் அரிசி எடுத்து நீங்கள் இட்லிக்கு ஊற வைக்கும்போது 2-3 விஷயங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பு சேர்த்து நல்லா களைஞ்சி எடுங்க. வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வைங்க. அரைக்கும்போது நல்லா ஒரு கெட்டியாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வேக வைக்கும்போது தண்ணியை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா இட்லி தட்டில் மாவு சேர்த்து வேக வைங்க. இந்த கருவேப்பிலையை சேர்த்து வேக வைங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இட்லி தோசை ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு நிச்சயமாக இந்த ரெசிபி வந்து ஒரு சூப்பரான ரெசிபியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய வீட்டில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இட்லி தோசை ஒழுங்காக வரலைன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்குலாம் அதை ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ண.